அவன் தான் குருன்னு இருப்பான். அப்படி நீங்கள் மருந்தே இல்லாமல் இருக்கணும்னா உங்கள் உணவு மருந்தாக இருக்க வேண்டும்.
எத்தனாவது அறிவுலங்கய்யா?
திருவள்ளுவர் சொல்றாரு, உங்கள் உணவு மருந்தாக இருக்கணும். அதான் ஏழாம் அறிவுல.
எத்தனாவது அறிவுல? ம்.
இந்த அறிவுன்னு கேட்குறாங்க. ஏழாம் அறிவுல தான் நீங்கள் நீண்ட காலம் வாழுகின்ற தன்மை இயற்கையிலே இருக்குது. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒன்றும்
ம்.
ஒன்றும் பண்ண வேணாம்.
நீங்கள் இந்த உணவுங்கிறத உங்களுக்கு தடை செய்யுது. உங்கள் ஆரோக்கியத்தை நீட்டிப்பதற்கும் பிள்ளை பேறு பெறுவதற்கும் உணவு பற்ற உணவை நீங்கள் குறைத்தால் தான் முடியும். சாதாரண உணவு வந்து இயற்கை உணவுக்கு மாறணும். பிள்ளை பேறு பெறுகின்றவர்கள் கூட பழங்கள், கீரைகள், கொட்டைகள், பழங்கள் இதை மட்டும் அதிகப்படுத்தினா போதுமானது.
ம்.
பிறக்கிற குழந்தை அழகாக குழந்தையாக பிறக்கும், அதிகம் அடம் பிடிக்காத குழந்தையாக பிறக்கும். இப்போ பிறக்கிற குழந்தை பேர் அதிகம் அதிகம் அடம் பிடிக்கிற குழந்தையா இருக்க காரணமே தவறான உணவு தான், பெற்றோர்கள் சாப்பிடுகின்ற உணவு தான். இதுதான் காரணம். அப்போ அந்த அதுக்கு தேவையான பால் சுரக்க ஆரம்பிச்சிடும். எந்த இயற்கை உணவு மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தேவையான பால் சுரக்கும். அதுக்கு தேவையான அந்த குழந்தை வந்து மிதமாக சாப்பிட்டு மிதமாக வளர்ந்துக்கிட்டே வரும். அப்புறம் அந்த இப்படியெல்லாம் இயற்கையில் இருக்குது. அப்போ இயற்கைப்படி போயிட்டா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இயற்கைப்படி புரியாதனால தான் நீங்கள் தவறாக உணவை போட்டு போட்டு நீங்களே உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிறீங்க. நீங்களே என்ன பண்ணிக்கிறீங்க?
தற்கொலை.
உங்களை தற்கொலை பண்ணிக்கிறீங்க. புரிஞ்சிச்சா? சரி, இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு. கூற்றம் குதித்தல். இப்போ வள்ளலார் சொல்லுவார், யமனை வெல்லலாம்ங்கிறாரு. அவர் மரணமெல்லாம் பெருவாழ்வுன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, நோயற்ற வாழ்வு தான்.
அதுதான். சரி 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 சரி.
வேற ஒன்றும் சிம்பிள், நோயற்ற வாழ்வு. நோயற்ற வாழ்வு எத்தனை ஆண்டு? 100 ஆண்டு. நோயற்ற வாழ்வு எத்தனை ஆண்டு? 200 ஆண்டு. நோயற்ற வாழ்வு எத்தனை ஆண்டு? 300 ஆண்டு.
அது அவன் அவன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது.
அவன் ஃபிக்ஸ் பண்ணுறது. இது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, தூய்மையான உடலை பெற்றுவிட்டால் இயற்கை உங்களை கூப்பிட ஆரம்பிச்சிடும். என்ன கூப்பிட ஆரம்பிச்சிடும்?
இயற்கை.
எத்தனை ஆண்டு நீங்கள் போகலான்னு நினைக்கிறீங்க? அவரவர்கள் முடியும்.
அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கிறது.
அங்கதான் நீங்கள் என்ன உலகத்துக்கு சொல்லித்தரணும் ஒரு ஆசை வச்சுங்க, அது கூப்பிடாது. நீங்கள் எது கம்முன்னு உட்காந்துட்டு நல்லா சுத்தப்படுத்துறீங்க, நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சுங்க, கடைசியில் இறைநிலை அதிகமாகிட்டே போகும். இயற்கை ஒரு கனெக்ட் அதிகமாகிட்டே போகும். அது நீ போகணும் போகணும், இல்லை அங்கே போகணும், இல்லை அப்படி சரியாகும். அதே எனக்கு ஒரு நாள் தானாகவே போயிடும். அப்போ உள்ள வந்து எந்த காரணமும் கண்டுபிடிக்க இந்த சிறுநீரகத்தை செக் பண்ணுறவங்க சிறுநீரகத்தை ஆராய்ச்சி பண்ணால் ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணால் ஒன்றுமே இல்லை. இது எப்படி செத்தாருன்னு தெரியாது. சாகலை, இயற்கை எழுதி விட்டார். இதுதான் சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. அதை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறான், ஐயோ அதாவது துன்பம் இல்லாமல் சாகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? எப்படி அப்பா படுத்தா சாகணும், ஐயோ ஏன்னு கத்துறாங்க இல்லையா? கத்திட்டு தானே சாகுறாங்க. இப்படிலாம் படக்கூடாதப்பா, படுத்தா உயிர் போகணும். அப்படி சீக்கிரம் போகுமான்னு கேட்காது. எல்லா தப்பையும் பண்ணி போட்டு படுத்த உயிரெல்லாம் போகுமா? படுத்து தூக்கமே வராது, உயிர் எப்படி போகும்? நிறைய பேர் தூக்கமே வரதில்லை. சாவு கூட பற்றி பேசுகிறேன், தூக்கம் வரல தூக்கம் வரல தூக்கம் வரலம்பாங்க. எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு படுத்தோடனே சாகணும்பாங்க. அதுவும் நடக்காது. அப்போ சுத்தப்படுத்தினால் மட்டும்தான் அது விருப்ப எப்படி நோய் யாரும் விரும்புறதில்லை, நோய் யாரும்.
விரும்புறது இல்லை.
ஆனால் இங்கே மரணத்தையே விரும்பி கொண்டு வரலான்னு அர்த்தம்.
அப்ப விருப்பத்தில் மரணமா இருக்கு. விருப்பத்தில் அதுக்கு பேர் தான் வெவ்வேறு பேர் வச்சுட்டாங்க, சமாதின்னு பேர் வச்சுட்டாங்க ஐயா.
வரணும்.
இந்த விருப்பத்தில் மரணத்தை பேரு தான் என்ன வச்சிருக்கிறீங்க?
சமாதி.
சம.
சமம் கூட்டல் ஆதி. அந்த சமம் கூட்டல் ஆதிக்கு போயிட்டீங்கன்னா திரும்பி வர மாட்டீங்க. அதான் பிறவி என்ற நிலைங்கிறான்.
ம்.
அதான் அது எப்படி போறதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நிறைய பயிற்சி இருக்குது.
பிறவி அற்றன.
அது ஒன்றும் சிம்பிள் தான். நாம வந்து பெரிய சித்தர் அப்படியா இப்படியா அப்படி மாறுறது, போனார் உள்ளே போனார் காணா போயிட்டார், அதெல்லாம் இல்லை. நீ குறைஞ்சபட்ச நோயற்ற வாழ்வு வாழ்ந்துட்டு இருந்தாவே போதுமானது. இதுக்கான வேதியியல் மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். மணி என்னாச்சு பாரு. அடுத்த நிகழ்ச்சி நிலை என்னன்னு பாருங்க.
10, 10:15.
10:15. ஒரு கால் மணி நேரம் ஓய்வு விட்டுறலாமா?
ம். நான் இல்லை, 10 தான் ஆகுது. நான் எடுங்க.
10 தான் ஆகுதா?
இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர், இன்னொரு ஆஃப் அன் ஹவர் எடுங்க.
ம். எத்தனை மணிக்கு தொடங்குனீங்க?
இப்போ 8, 8, 8:15, 8:30 ஆயிட்டு, 8:15 ஆயிட்டு.
ம் சரி. நிகழ்ச்சி நிலையில ஏதாவது.